ஊர் எல்லாமே அருமையான ஒரு ஊராக இருக்குது. Yes, network marketing network marketing வந்து நிறைய அனுபவங்கள் இருக்கும். புது புது விஷயங்கள் நமக்கு வந்து ஓப்பன் பண்ணும். நிறைய மனிதர்களுடைய முகங்களை காட்டும். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நம்ம வேறு மார்க்கெட்டிங், வேறு நபர்கள், வேறு ஒரு புது ஒரு உறவு. ஸோ அதெல்லாம் நம்ம எதிர்பார்த்துருக்க மாட்டோம். எதிர்பார்க்காத விஷயங்கள் எல்லாமே நடக்கும். ஒரு நபர் மேலே கொண்டு போகும், பெரிய அளவு ஜெயிக்க வைக்கும், ஒன்றுமே இல்லாத நபராகவும் மாற்றும். இது என் அனுபவத்தில் நான் புரிஞ்சுக்கிட்டது, தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள். நீங்கள் தஞ்சாவூரில் வந்து மக்களை சந்திக்கிறதுக்காண்டி awareness, network marketing awareness. சரிங்களா? எனவே வேலை பார்த்துட்டு இருக்கவங்க, ரிட்டையர் ஆனவங்க, ஆ எனக்கு எக்ஸ்ட்ரா ஒரு இன்கம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக போகலாம்.
என்ன கம்பெனி?
இது ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக இருக்கிற ஒரு இருபது வருஷமாக இருக்கிற கம்பெனி. எஸ், எப்படிப்பட்ட விஷயங்களை நமக்கு வந்து சொல்லும் இந்த அனுபவம்.
இப்படிப்பட்ட அனுபவம் நமக்கு கிடைக்கிறது வந்து நிறையா ட்ரை பண்ணுறது, நிறையா புது விஷயங்கள், நிறையா சேலஞ்சான விஷயங்கள், இப்படிப்பட்ட விஷயங்கள் நம்ம ட்ரை பண்ணுறோமா? லைஃப்பில் ஏதாவது வந்து ஒரு யாருமே யோசிக்காத விஷயங்களை யோசிச்சு பார்த்துட்டோமா? அது செய்யணும், அந்த மாதிரி வந்து ஒரு பெரிய ஒரு ரிஸ்க் எடுக்கணும் அப்படின்னு விஷயங்கள் எல்லாமே செஞ்சுருக்கோமா? லைஃப்பில் மாற்றம் வேணும், எனக்கு வந்து என் வேலையிலேருந்து நான் வந்து சேஞ்ச் ஆகணும், என்னுடைய பொருளாதாரத்திலேருந்து நான் மாறணும்னு நினைக்கிறோம். இப்போ எனக்கு எனக்கு இந்த சூழ்நிலை எனக்கு வாழ பிடிக்கல, இந்த வேலை எனக்கு பிடிக்கல, இந்த இந்த பிஸ்னஸில் என்னால் முன்னேற முடியல, ஆனால் மாறணும், என்னென்ன விஷயங்கள் நான் செய்யணும், எப்படி நான் வந்து பண்ணணும் அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்கிறது இல்லை, பார்க்குறதில்ல, படிக்கிறது இல்லை. நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கை பொறுத்த வரைக்கும் இருக்கிற நாலேஜை வச்சுட்டு ஓகே இதுதான் இதுதான் என் நாலேஜ், நான் இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் செய்யணும் அப்படின்னு நினச்சிட்டு யாரோ ஒருத்தவங்க சொல்கிறத கேட்டு பாதி தூரம் வந்துட்டு பாதியில் விட்டுட்டு போகிற நபர்கள் நிறையா பார்க்க முடியும். பார்த்துருக்கலாம், அந்த அனுபவம் இருக்கலாம். இப்படிலாம் நம்ம ரிஸ்க் எடுத்திருக்கோமா? இப்படிலாம் நம்ம வந்து ஒரு லைஃப்பை பார்க்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோமா? எஸ், டைப் பண்ணுங்க. ஏதாவது உங்களுக்கு கொஸ்டின் இருந்தால் கேட்கலாம். எப்படி இருக்குது லைஃப், அந்த எந்த மாதிரி பார்த்துட்ருக்கோம் நம்ம வாழ்க்கையை? இப்படியே வாழ்ந்துட்டு இந்த மாதிரி வேலை பார்த்துட்டு, இந்த வேலையை பார்த்துட்டு, பார்த்துட்ருக்க வேலையை பார்த்துட்டு அப்படியே வாழ்ந்துட்டு போகலாம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோமா? இல்லை ஏதாவது ஒன்று செய்யணும். ஒரு புத்தகத்தில் படிக்கும்போது நம்ம எல்லாருமே வந்து அப்துல் கலாம், காந்தி, சச்சின், தோனி இந்த மாதிரியான விஷயங்கள், இந்த மாதிரியான நபர்களாகத்தான் அந்த அந்த விஷயங்களை வந்து செய்கிறதுக்காகத்தான் அந்த வெற்றிடமாக வச்சுட்டு தான் சாதாரண வேலையை எவ்வளோதான் என்னால் முடியும், இப்படி தான் என் வாழ்க்கை, அவ்வளோதான் இப்படி நினச்சிட்டு நம்ம எஸ், உங்கள் பேர் சொல்லுங்கள். My name is Jagan, Jagan Nehru. இப்போ ஃப்ரம் தஞ்சாவூர்லேருந்து பேசிகிட்டு இருக்கேன். என் ஊர் தஞ்சாவூரில், ஃபேமிலி ஈரோட்டில் இருக்குது. நான் மதுரையில் இருக்கேன். மதுரையிலேருந்து இன்றைக்கி Thanjavur visit. Tamil Nadu. Yes, you may I Tamil Nadu. Ah network marketing, network marketers, are you network marketing? Network marketing எந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம செய்கிறோம், என்ன மாதிரி விஷயங்கள் நம்ம பண்ணணும், இதெல்லாம் படிக்கணும். இதெல்லாம் வந்து சும்மா இல்லை. நமக்கு நம்ம கையில் இருக்கிற லிஸ்ட்டு தீர்ந்து போயிடுச்சு அல்லது பார்த்து முடிச்சாச்சு அவ்வளோதான் அப்படின்னும் போது ஒரு ஒரு தடங்கள் வரும். அடுத்து நம்ம என்ன செய்ய போகிறோம், யாரை பார்க்க போகிறோம், யாரையுமே தெரியாதே, என்ன நடக்குது அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே ஒரு சேலஞ்ச் ஆகும். ஒரு அந்த அந்த விஷயங்கள் வந்து நம்மளை உட்கார வைக்கும், சிந்திக்க வைக்கும். இனி அவ்வளோதான், நான் இது முடிஞ்சிருச்சா அப்படின்ட்டு. அதையும் தாண்டி யாரெல்லாம் ட்ரை பண்ணுறாங்களோ, யார் அதை வந்து பிரேக் பண்ணி, இல்லை எனக்கு அடுத்து சந்திக்கிறதுக்கு மக்கள் இருக்காங்க, என்னால் சந்திக்க முடியும், நான் சந்திக்கிறதுக்கு ரெடியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறாங்களோ, அதுக்கு யார் வந்து தயாராக இருக்காங்களோ, அவங்களுக்கு வந்து அந்த விஷயம் நடக்கும்.
அது.